கேட்டேன் தாயே கேட்டேன் கொடுத்த வார்த்தையை மறுத்ததும் அல்லாமல் அற்ப கௌரவங்களுடன் நட்பை கொண்டு ஜெகம் புகழும் பராக்கிரமசாலிகளாக நமது தந்தையர்களே ஏனா மாதிரி அல்லவா அந்த ஏனார்கள் என்ன திமிர் என்ன மாலை என்ன ஆலம் மரியாதை அறியாத வெறிக்கொண்ட மனிதர் முன் மானத்தை விட்டு கொடுப்பதா விதானத்தை விட்டு இழப்பதா பதிலுக்கு மேல் பழி வாங்காமல் விடுவதா அந்த கௌரவர்களையும் யாதவர்களையும் ஒன்றாக பிரித்து உடலை சரித்து குண்டாக குவித்து கொக்கரிக்கிறார்கள் இந்த காலத்திலும் வீரபுரம் பயன்பட்டு அல்ல

நான் சொல்வது போல் செய்யடா மகனே நீ தனியாக துவாரகைக்கு சென்று உன் மாயா பலத்தினால் வச்சாரை இங்கே கொண்டு வா இந்த அருமை மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் தாயை மிகவும் திறந்தது நீ ஒரு நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டால் தான் நான் இதற்கும் சம்மதிப்பேன் அங்கு நீ எவ்விதமான ஆரவாரமும் செய்யக்கூடாது என் தமையனார் ஸ்ரீகிருஷ்ணன் நீ அங்கு சென்றதும் அவரை பார்த்து பார்க்கலாம்

అరే అన్ను విషయా எப்படி தெரிந்து கொள்வோம் தெரிந்து கொள்ளாமல் முந்தேனே அந்த காலத்தில் இலங்கையில் என் பெரிய தொண்டைய ஆன்மீகர்கள் இந்த சிக்கல் முந்தேனே வற்றாத செல்வமே வாழ்கனி வாழ்க வற்றாத செல்வமே வாழ்க்கனி வாழ்க அங்குள்ளது இங்கில்லை இங்குள்ளது அங்கில்லை அங்குள்ளது இங்கில்லை இங்குள்ளது அங்கில்லை அவன் நானே அவன் நானே அவன் நானே வற்றாத செல்வமே வாழ்கணீ வாழ்க சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை இது சுவாகாக அது சுவாகா இது சுவாகா வற்றாத செல்வமே வாழ்கணீ வாழ்க அறியாமல நீ வந்தாய் புரியாமல நீ போவாய் இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம் நீயா இருக்கிறது நான் யார் என்று உனக்கு தெரியாது தெரியாமல் தானே கேட்கறது தெரியாதவர்களுக்கு சொன்னாலும் தெரியாது ஏ உன் நிறுத்து நீ யாரா இருந்தால் எனக்கு என்ன வத்சனாங்கிற பெண் எங்க இருக்கென்றாள் என்று சொல் ஹை ஹை என் உதவியை நாடி வந்து என்னையே விரட்டுகிறாயே பேரை சொல்லி சரணம் போட்டு அறிவோடு காட்டுகிறேன் ஏ தாதா யாக நினைத்தாய் ஜாகிரதை ஆத்திரம் வந்தால் உண்மை இந்த துவாரியம் சமுதத்தில் ஆற்ற செல்வேன் அடேய் அப்பா அவ்வளவு பிரியவனா சொல்லவே இல்லையே அப்ப நீ அவ்வளவு பிரிய வேலை செய்ய வேண்டியதில்லை நானும் அயோதிகன் நடக்க முடியாது என்னை சுமந்து கொண்டு போ அப்படியே வத்தலாவை காட்டுகிறேன் அப்படி வா வழிக்கு என்று வற்றாத செல்வமி செல்வமே வாழ்க்க இவ்வளவு பாரமா இருக்கின்ற துவாரகையே தூக்கி எறிவதாக சொன்னாயே இந்த கிழவனை தூக்க முடியாதா என்னப்பா அதுக்குள்ள அழுத்து போய் யாரைகளை பர்வதங்களை பர்வதாயா என்ன உண்மை திருமாயை பெருமாயை அவன் நானே இவன் நானே எவன் நோக்கினும் எது நானே நமோ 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 கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ நமோ பற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க தானே இனி தங்கள் ஆக்மி நீ புனிந்து செய்ய வேண்டிய சுப காரியம் இது இனி நீதான் நம் கடவுத் கஜனுக்கு பெரிய தொழில் பரவாயில்லை ஆரோக்கிய ஜாகிரதை வீணா நம் மந்திரப்புறத்து கோழி கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ நமோ மாதா நமோ நமஹா என்ன அழகு அங்கு ஒன்றும் குழப்பம் ஏற்படவில்லை இல்லை தாயே இல்லை நினைத்ததெல்லாம் நிம்மதியாகவே நடந்த எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவின் லீலை தாயே இனி நான் அங்கு சென்று அந்த கௌரவர்களுக்கு இரவு செய்ய வேண்டும்

எீர்கள் நான் வரவில்லை நீதான் அம்மா வந்தாய் நானா எங்க இருக்கிறோம் பயப்படாத அம்மா சொல்கிறேன்